तारानायकशेखरां शिरमुखीमावीरवक्षोरुहां पाणिभ्यां मणिपूर्णरत्नशकटं रक्तोत्पलं बिभ्रतीं सौम्यां रत्नकटस्थरक्तचरणां ध्यायेत् परामम्बिकाम्। अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृतां मयूखैरहमित्येव विभावये भवानीं। ध्याये पद्मासनस्थां विकसितवदनां पद्मपत्रायताक्षीं हेमाभां।
समस्तचत्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थं शुभशोभनमुहूर्ते ब्रह्मण दिव्योरः कल्पवैवस्वतमन्वन्तरे कलिपादे जम्बूपीते भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणपादे सकाब्दे अस्मिन् वर्धस्वारिके षष्ठी संवत्सरमध्ये
இந்த அப்படி வாங்கி வச்சிருமா.
பூ எடுப்பாங்க, பூ எடுப்பான்னு சொன்ன உதிரி பூ இருக்குதுன்னா போடுது.
श्रीधरमय्यै नमः, दीपगणनाथमय्यै नमः, विष्णुदेवमय्यै नमः, मनोजदेवमय्यै नमः, कल्याणदेवमय्यै नमः, वासुदेवमय्यै नमः, पद्मदेवमय्यै नमः, श्रीरामनन्दमय्यै नमः, मणिमादित्यै नमः, विक्रमादित्यै नमः, यन्मां प्राप्तसिद्धे नमः, विचासिद्धे नमः, ब्राह्म्ये नमः, मागेशनं गौमान्य वैष्णविनं वाराहिण मगेन्द्रायण शामुण्डायण महालक्ष्मी सर्वदं शोभिन्यं सर्वविद्राविण्यं सर्वोन्मादिन्यं सर्वमाङ्गुजायण सर्वकेशन्नं सर्वबीजायणं सर्वयोगिन्यं सर्वत्रिन्तायणं त्रिलोकमोगणचक्रस्वामिन्यं प्रकटयोगिन्यं कामाकर्षण्यं बुद्ध्यार्षिण् अहङ्काराकर्षिण्यं सद्धाकर्षिण्यं नामाकर्षिण्यं बीजाकर्षिण्यम् आत्मात्म सर्वास परिपूर्णचक्रस्वामि महावाराहि परदेवता कुङ्कुमभुजाङ्गजे यो वा पुष्पं वेद
புஷ்பவான் இஷ்டவான்
पूजावान् पशुमान् भवति, चन्द्रमावां पुष्पं पुष्पवान् प्रजावाहान् पशुमान् भवति, एवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति, अग्निर्वा अपामायतनम् आयतनवान् भवति, योऽग्नेरायतनं वेद आयतनवान् भवति, आपो वै अग्नेरायतनम् आयतनवान् भवति, एवं वेद योषणाभं प्रतिष्ठितं वेद व्यग्ने प्रतिष्ठति, राजाधिराजाय प्रदक्षदाहिने नमो वयं वै सुवर्णाय कूर्महे, त्वमेकामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु, कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின்திறந்தவளே மோவா முகுந்த கிளையவளே மாதவளே உன்னை என்று மற்றோ தெய்வம் வந்திருப்பது விழிக்கே அருண்ட விராம வள்ளிக்கே வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்க வழி கிடைக்க பழிக்கே வெம்பாவங்களை செய்து பால்நரசு கூட்டி இனியேன் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லா தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களில் ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்குஜபாஷம் கரும்பும் வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணி எதிருவார் ஒரு தீங்கும் இல்லை வாராகி எதிருவார் ஒரு தீங்கும் இல்லை. அன்புடை அமரை காப்பாய் போற்றி இண்டை முடி இறைவா போற்றி புண்ணியம் கர்மம் முடிப்பாய் போற்றி எம்பெருமானே இறைவா போற்றி நல்வழிதனை நாடி நாளும் பரமனை போற்றி கொண்டோடு பாவம் செய்யா இருமணமே போற்றி வேத விதிபடி நல்லோர் போற்றி ஓம் நம சிவாய் என்ற வஷாரத்தை போற்றி உச்சிக்கண் உருவமாய் உட்நாசி போற்றி சத்குரு ஒன்றில் இருவாய் வடிவாய் தானா முக்தி போற்றி தோரண கிரமண தினகுடியாவு போற்றி கூசுகின்ற நெஞ்சமே கூறக்கேலா போற்றி அபிமான வந்து என்னை அடைந்ததனால் போற்றி சவலையாம் நமக்கிருவாய் முக்தி மார்க்கம் போற்றி ஜோதியே சுரூபமே சுகத்தை காட்டும் போற்றி சுத்தனே சித்தனே சுயமி பொங்கும் போற்றி பாதியே பரமன் மாலின் மீதே போற்றி நிச்சயமே உன் திருவடிக்கு சரண்படைந்தேன் போற்றி நிச்சயமே உன் திருவடிக்கு சரண்படைந்தேன் போற்றி போற்றி. ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும் பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமல சூடவும் உலகம் முழுதும் என தகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழலென தொடர்ந்த முன்னூர் கொடுமையை நீக்கச் செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி, அடைக்கலம் நீயே அம்மா லேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கன நடராஜ மனோகரி ஞான விஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகர் ஸ்ரீ மகாவாராகி அனுகூலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து. இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம பகவானை எப்படியெல்லாம் பிரார்த்தனை, எந்த ஒரு மனசுல ஒரு சங்கல்பமும் ஒரு விகல்பமும் இல்லாம ஒரு சங்கல்பம் எடுத்து அம்பாள் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணும். எந்த தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணாது இல்லையா? அதே போலத்தான் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, எப்படி அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொன்னான்னா, கடைசி வரைக்கும் அந்த அந்த வேலை எனக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கணுமா. அதாவது நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஆறு மாசம் வந்துட்டேன், எட்டு மாசம் வந்துட்டேன் சாமி, அப்படியே தான் இருக்கேன். நீங்க நம்ம நடமாடக்கூடிய சக்தியை அம்பாள் கொடுத்துட்டே வரா இல்லையா? அதுதான் அது உன்னுடைய ஒவ்வொரு படிக்கட்டுன்னு அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் ஒரு நாள் தீரும். அந்த ஒரு நாள் எந்த நாள் அப்படின்னு சொன்னான்னா, நம்ம பகவான் கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணினே வாங்கும். கண்டிப்பா ஒரு நாள் அவ வந்து மனசு இறங்குவா. நம்மளை படைச்சது பகவான் அப்படின்னு சொன்னானா அந்த பகவான் நமக்கு கண்டிப்பா செஞ்சே தானே தீரணும் இல்லையா? எந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பகவான் அதை நிவர்த்தி பண்ணி தான் ஆகணும். இங்க வாங்கண்ணா, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
கொடுக்கறதுக்கு தான் இருக்கார். அதை வாங்குற சக்தியை நம்ம வச்சுக்கணும். இந்த ஹிருதயம் இருக்கு இல்லையா, இந்த ஹிருதயத்துல ரத்தமும் சதையுமா தான் இந்த இடம் இருக்கு. இந்த இடத்துல தான் அம்பாள் இருக்கா. அதை எப்படி நம்ம சுத்தமா வச்சிருக்கணும்? நல்லதை கேட்கணும், நல்லதை சொல்லணும், நல்லதை பார்க்கணும். அடுத்தவங்களுடைய சொத்துக்கெல்லாம் நம்ம எப்போதுமே ஆசைப்படவே கூடாது. அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான்னு சொல்லவே கூடாது. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். ஒரு பிரார்த்தனை பண்ணி பாருங்க எல்லாருக்கும். நம்மளும் சௌக்கியமா இருப்போம், அவங்களும் சௌக்கியமா இருப்பாங்க. பணம், செல்வம் இதெல்லாம் சுவாமி நமக்கு கொடுக்கறது. நம்ம என்ன செய்யணும்னா நல்லபடியா உழைக்கணும், நல்ல மனசோட இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் கண்டிப்பா இந்த சுவாமி அனுகிரகம் பண்ணுவார். இந்த வாராகிங்கிறவர் பல முறை சொல்லியாச்சு. வாராகிங்கிறவர் ரொம்ப சக்தியானவர். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பா. ஆனா நம்ம நினைக்கிறது நல்லபடியா இருக்கணும், நமக்கு வந்து சேர வேண்டிய பொருளாக தான் இருக்கணும் அது. அந்த மாதிரி அம்பாலை நம்ம பிரார்த்தனை பண்ணா இந்த சாயங்கால வேலையில், இந்த ராத்திரி வேலையில வளர்பிறை பஞ்சமி, மார்கழி மாதம், ரொம்ப அற்புதமான நாள். எல்லாரும் ஒரு நிமிஷம் நம்மளுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அம்பாளுடைய பாதத்தில் அதை செலுத்திடுங்கோ. கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவா. எந்த ஒரு சந்தேகமே பட வேண்டாம். இங்கே வந்து இவங்க வந்து பணம் கொடுக்கணும், இவங்க சொல்லணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த கோவில் எங்கள் சுவாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, இது ஒரு பிரார்த்தனை கோவிலாக பண்ணியிருக்கார். நீங்கள் வரலாம், யாருமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, கோவில் திறந்திருக்கா, நேராக வாங்கோ, ஒரு தீபம் ஏற்றுங்கோ, சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்கோ. இன்னைக்கு இப்போ நம்ம ஸ்க்ரீன் எடுக்கும்போது எத்தனை பேருக்கு என்னென்ன தோணுச்சு? ஒரு பிரமிப்பு தோணுச்சா இல்லையா? சுவாமி அப்படின்னு அது ஒரு ஆஹா நல்லா இருக்கு அப்படின்னு தோணுமா? இதே இங்கே இங்கே பூஜை பண்ணுறவர் என்ன இருக்கா இல்லையா, அபிஷேகம் பண்ணுறவங்க, பூஜை பண்ணுறவங்க, அலங்காரம் பண்ணுறவங்க, இது சுவாமி நித்தியப்படி பார்த்துருக்காங்க அவங்க, அவ்வளோதான். இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் பண்ணணும்னு அவங்க ஆசைப்பட்டு பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் அந்த ஸ்க்ரீன் எடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன தோன்றுறது? அம்பாள் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது, நம்மகிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது, கண் திறந்துற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா நம்ம மனசில் அம்பாள் இருக்காங்கிற அர்த்தம் இல்லையா? அதனால தெய்வங்கள் நம்ம மனசுலேயே இருக்குது. இந்த அதுக்காக நம்ம ஏன் ஆலயம் போகணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஆலயம்ங்கிறது நம்மளுடைய மனசை ஒரு லயம் படுத்தக்கூடிய இடம் தான் ஆலயம். இந்த மாதிரி சுவாமிகள்லாம் நம்ம ஒவ்வொரு கோவிலாக, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும். அங்கே அது தராங்க, இது தரலைன்னா கவலைப்படக்கூடாது. அவங்களுக்கு செஞ்சுருக்காங்க, நமக்கு செய்யலைங்கிறதுலாம் கிடையாது. சுவாமி நம்ம பார்க்கணும், சுவாமி நம்மளை பார்ப்பார். கண்டிப்பாக நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். இந்த மகா வாராகிங்கிற வந்து இதெல்லாம் ஒரு சாட்சி தான் இல்லையா? இவங்க எவ்வளோ பக்தியாக இருந்திருக்காங்கன்றதுக்காக தான் இதை சொன்னேன் நான். அவங்க வந்து நம்ம சொன்ன ஒரு விஷயத்த இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நம்பி சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கா. அதனால நீங்களும் என்ன குறையாக இருந்தாலும் சரி அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கோ, நம்பிக்கையாக இருங்கோ. வாராகி எப்போதுமே உங்களை கைவிட மாட்டா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி அவளுடைய அபிஷேகம் இருக்குது. இன்னொருத்தர் காட்பாடியிலேருந்து வந்திருக்கார். அவருடைய பிரார்த்தனையும் நம்ம எல்லாம் நிறைவேற்றணும்னு ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி அந்த குழந்தை சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். யாருக்காவது கேலண்டர் வேணும்னா வாங்கிக்கலாம். ரொம்ப இஷ்டமான காலங்கள், ரொம்ப அமைதியான காலங்கள். அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. இன்னைக்கு பாருங்க, அது சுவாமி வச்சிருக்கா, தாளம்புல வச்சிருக்கா. இன்னைக்கு தாளம்புல அம்பாள் அற்புதமாக இருக்கா. நீங்கள் என்ன கேட்குறாலோ கண்டிப்பாக கொடுப்பா. தைரியமாக கேளுங்கோ, நல்ல விஷயமா கேளுங்கோ, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் நம்ம குறைகள்லாம் நிறைவே நிறைவேற்றணும்னு பிரார்த்தனை பண்ணி மகா தீபார்த்தனை கொஞ்சம் ஒரு என்ன ஒரு பத்து நிமிஷம்தான் எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு.